காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டமாக கொண்டாடப்படுகிறது. திருவரங்கநாதன் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். ஸ்ரீரங்கத்துக்கே சிறப்பு பெருமானின் நடை அழகு. ரங்கநாத பெருமாள் புறப்பாடு கண்டருளி தன் தோளுக்கு இனியானில் எழுந்தருளுகிற போது விதவிதமாக நடை போட்டு காட்டுவார். அதை தரிசிப்பதற்குத்தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரம் தவறாமல் வந்து நிற்கின்றனர். பெருமான் சிங்கத்தைப் போலே, புலி போலே, ஏறு காளமாட்ட போலே, யானை போலே, சர்ப்பங்கிற பாம்பு போலே இப்படி 5 விதமாக நடந்து காட்டுவார். ராமாவதாரத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரன் அப்படித்தான் நடப்பராம். ராமன் நடந்த நடையழகு, கண்ணன் நடந்த போது இருந்த அழகு, ரங்கநாத பெருமாள் நடக்கும் இன்றும் நடக்கும் அழகு, இவை அனைத்தையும் திருவுள்ளத்தில் கொண்டுதான் ஆண்டாள் தன் திருப்பாவையில் 23வது பாசுரத்தில் கண்ணனை நடந்து காட்டச் சொல்லுகிறாள். 21ஆம் பாட்டில் எழுந்திருக்க வேண்டினாள். 22வது பாட்டில் படுக்கையிலிருந்தே கண்ணன் நோக்கினான், உன் திவ்யமான நோக்கு கடாட்சம் வேணும் என்று வேண்டினாள். பெருமானும் படுத்த படுக்கையிலிருந்து அப்படியே கண்ணை புரட்டி விழித்து கடாட்சிக்க பார்த்தார். ஆண்டாள் அதை தடுத்து வேண்டுகிறாள். படுக்கையிலிருந்து கடாட்சிக்காதே, அது படுக்கையறை வார்த்தையாகி போகும். உண்மையாகவும் இருக்கலாம், ஏமாற்றாகவும் இருக்கலாம். ஆனா ஓர் அரசனிடத்தே நமக்கு வேண்டியதை கேட்டு பெறும்போது எந்த இடத்தில் பெற வேண்டும்? அவருடைய சிங்காதனத்தில் அமர்ந்திருக்கும் போது பெற வேண்டும். ராஜ தர்பாரில் தம்முடைய சிங்காதனத்தில் அமர்ந்திருக்கும் போது நமக்குன்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்டார்னால் அப்புறம் வார்த்தையை மீற முடியாது. ஆனால் படுக்கையறை வார்த்தை மீறினாலும் மீறிவிடலாம். ஆகவே கண்ணனே, உன் கோயில் நின்று புறப்படு, உன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்படு, சிங்கன் நடக்குமா போலே நடந்து வா என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறது இந்த பாசுரம். கிடந்த சயன திருக்கோலத்தை கண்டாள். நேற்றைய பாசுரம் 22வது பாசுரம். அடுத்தது அமர வேண்டும், நிற்க வேண்டும், நடக்க வேண்டும், அனைத்தையும் வேண்டுவது இன்றைய பாசுரம் 23வது பாடல். மாரி மலமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் ஏலோர் எம்பாவாய் என்று பிரார்த்திக்கிறது இன்றைய பாசுரம். இந்த பாட்டிலே ஒரு சிங்கம் பிடரி மயிரை சிலிர்த்து கொண்டு தன் குகையிலிருந்து வெளியே புறப்பட்டு எப்படி வேகமா ஒளியோடே ஒரு ஆணவத்தோட வெளியில வருமோ, ஒரு மிடுக்கோட வருமோ, அதை போல் கண்ணனே நீ நடந்து காட்ட வேண்டும் என்னை சிங்கத்தை போல நடந்து காட்டணும்னு பிரார்த்திக்கிற பாசுரம். பாட்டோட அர்த்தம் பார்த்துடலாம். பதபதத்துக்கு பதத்துக்கு உரை. மாரி மலைமுழைஞ்சில், மழைக்காலம் வந்துவிட்டபடியால் சிங்கங்கள் குகையை விட்டு வெளியே போகாது, குகையோடே கிடக்கும். ஆண் சிங்கமும் பெண் சிங்கமுமாக படுத்திருக்கும். மாரி மலை முழைஞ்சில், மலை குகையிலே மன்னி கிடந்துறங்கும், இப்படி அப்படி அசையாமல் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும். மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். அது தூங்கினாலும் சிங்கம் சிங்கம் தானே. மாரிக்காலம் முடிந்து விட்டது, மழை நின்றது, வெயில் அடிக்க தொடங்குகிறது. அப்பதான் சிங்கம் குகையிலேருந்து வெளியில வரும், இரை தேடுவதற்காக, வேட்டையாடுவதற்காக. அதை ஆண்டாள் கூறுகிறாள். சீரிய சிங்கம் அறிவுத்து, அது எழுந்திருக்கிறது. இவ்வளவு நேரம் தூங்கின்னு இருந்துதான். சீரிய சிங்கம் அறிவுற்று உணர்ந்து விட்டது. தீவிழித்து தன் கண்களை புரட்டி விழித்து பார்க்கிறது. தீப்பொறி பறக்கிறாப்புல பார்க்கறதான். குழந்தைகளுக்கே கூட தூங்கி எழுந்த உடனே முணுக்குன்னு ஒரு கோபம் வரும். அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட்றது கொடுத்துட்டோம்னா சரியா போடும். யாருக்குமே தூங்கி எழுந்தா ஏதோ ஒரு இரிட்டேஷனுக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும், ஒரு கோபம் வரும். அது கொஞ்ச நேரம் எல்லாரையும் பார்த்த அப்புறம் தான் சரியாகும். சிங்கத்துக்கு வராதா? நமக்கே வந்ததுன்னா அது வேற சீரிய சிங்கம். அதனால சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க தன் பிடரி மயிரை சிலிர்ப்புகிறது. அது சிலிர்த்த வேகத்திலே தண்ணீர் ஊற்றுகிறதா. வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி, அது தன்னுடைய உடம்பை வில்லா வளைச்சு முறிச்சுக்கிறது. நம்ம சிங்கத்தை பார்த்திருக்கோமோ இல்லையோ, நம்ம வீட்டுல இருக்கிற பூனையை பார்த்திருக்கோமோ இல்லையோ, அது ரெண்டு காலை முன்னாடி வச்சுக்கும், ரெண்டு காலை பின்னாடி வச்சுக்கும். உடம்ப முதல்ல நீளமா இந்த பக்கம் இழுத்துக்கும், அப்புறம் அப்படியே வளைக்கும், மேல் பக்கம் வளைக்கும். அதை சட சட சடான்னு இருக்கிற சொடுக்கெல்லாம் முறிச்சிரும். அதை போல சிங்கமே பண்ணும். அது பெரிய சிங்கம், நாம பார்க்கிற பூனைங்கிறது சின்ன சிங்கம் தானே, அதே சாதியாக இருந்திருக்க வேண்டும். அதனால சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து, எப்பாடும் எல்லா புறத்திலும் பேர்ந்து உதறி, அது புலியோ சிங்கமோ ஒரு உதற உதற வைக்கும் பாருங்க, அப்பதான் அது சோம்பல் முறிக்கிறதுன்னு அர்த்தம். அதை போல எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, உயரமா தண்டாகாரமாய் பிண்டாகாரமாய் நீண்டமா உடம்பு எல்லா பக்கமும் இழுத்து வில்லா வளைச்சு சரிப்படுத்தி முழங்கி கர்ஜிக்கிறது. யாரும் கிட்டக்க வர முடியாதபடிக்கு பெரும் சத்தம். கர்ஜித்து முழங்கி புறப்பட்டு தன்னுடைய குகையிலேருந்து வெளியில வருது. போதருமா போலே ஒரு சிங்கம் எப்படி வருமோ அதை போல் நீ பூவை பூவண்ணா இது வரைக்கும் சிங்கத்தை போல வரணும்னு கூறினாள். எந்தெந்த சிங்கத்தை நம்ம பார்த்திருக்கோம்? நரசிங்கத்தை பார்த்திருக்கோம், அவர்தான் கிருதயுகத்தில் ஹிரண்யகசிபுவை முடிப்பதற்காக பெரிய தூணிலிருந்து தோன்றினார் நரசிம்ம பெருமான். அவர் நடந்து பார்த்திருக்கோம். அடுத்தது ராகவ சிம்மம், ரகுகுல திலகனான ராமன், அவர் நடந்து பார்த்திருக்கோம். ராமன் எப்படி நடப்பறான்? சதுர்கதிகி. இதை பத்தி விஷ்ணு சஹஸ்ரநாமமே சொல்றது. 4 விதமாக நடப்பார். சிங்கத்தை போல நடப்பார். அவருக்கு இருக்கிற தேஜஸ், நான் தான் முடிசூடா மன்னன், காட்டுக்கே மன்னன். அது சிங்கத்தினுடைய நடையில தெரியுமா? புலி நடந்தா கோபம் கொப்பளிக்கும், எப்ப பார்த்தாலும் கோபிச்சுட்டே இருக்கும் புலி, அது கோபம். ஏறு காளமாடு நடந்தா ஒரு ஆணவம் தெரியும், அந்த காளைனாலே அது நிக்கிற தோரணையே தெரியறது சொல்லியோ. அதுக்கு அடுத்து யானை நடந்தா பிராணிகளுக்குள்ளேயே நான் தான் பெரிய பிராணி, பெருமிதம் தோற்றுமா. அப்ப சிங்கமாய் புலியாய் யானையாய், அதே போல சிங்கம் புலி காளை யானை, கடைசி இன்னொன்னு சேர்த்தார் கம்பராமாயணத்துல கம்பர் சேர்த்தார், பொன்னானும் நாண நடந்தான். நாக பாம்பு, பாம்பு புற்றுக்குள்ள போறச்சே எப்படி சுருக்கிண்டு போகுமோ அதை போல திரும்ப தன் அரசு தன் அரண்மனைக்குள்ள போகும்போது தான் சுருங்கி கொண்டு ராமன் உள்ள போயிடுவார். இந்த 5 நட சொல்றா. இந்த 5 இன்னைக்கு நம்பெருமாள் சன்னதியில சேவிக்கலாம். ஸ்ரீரங்கத்திலே பெருமாள் புறப்பாடு கண்டருளுகிறார் என்றால் முதல்ல வெளியில வராரோ இல்லையோ, தன்னுடைய ஜெய விஜயர்கள் துவாரத்திலேருந்து வெளியில வரும்போது நேர போயிட மாட்டார் அவர். ஒரு சிங்கம் குகையிலேருந்து வெளியில வரச்சே நேர போகாது, இப்படி திரும்பி இடது பக்கம் பார்க்கும், திரும்பி வலது பக்கம் பார்க்கும், திரும்பி இடது பக்கம் பார்க்கும், அப்புறம் தான் ஒரு பக்கம் போகும். யாரான்னு நம்ம எதிர்க்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு அப்படி நோட்டம் விடுமா. அதை போல நம்பெருமாள் வெளியில வரச்சே இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம், அப்புறம் திரும்பிட்டு தான் ஒரு பக்கமா நட போட்டு போவார். இது சிங்க நடை. இறங்கி பிராகாரத்தில் வரும்போது புலிப்பாய்ச்சலில் போவார். ஆங்காங்கு அவருடைய வாத்தியத்தோட வந்துட்டு இருக்கிறச்சே கணக்கணான்னு மணி ஒலிக்கிறா போலே காளமாட்டாடம் போவார். ஆனையாட்டம் நின்னு தேக்கி தேக்கி நடந்து போவார். கடைசியா தன் ஆஸ்தானத்துக்கு உள்ள போகும்போது புறப்பாடெல்லாம் முடிந்து உள்ளே போகும்போது சர்ப்பம் பாம்பு அப்படி தலையை நீட்டிட்டு சட்டுன்னு தன்னை சுருக்கிண்டு சர சர சரான்னு புத்துக்குள்ள போயிடும். அதை போல பெருமாள் அப்படி நீட்டி பார்த்துட்டு சடக்குன்னு உள்ள புகுந்துருவார். இந்த 5 நடைகளையும் நமக்கு நம்பெருமாள் பக்கலிலே காணலாம். ஏதோ ராமாயணத்துல மட்டும் கேட்டுட்டு போகாமல் இன்றளவுக்கு ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிறோமோ இல்லையோ. அப்ப முதல் சிங்கப்பிரான் நரசிங்க பெருமான், அடுத்த சிங்கப்பிரான் ராகவ சிம்ம பெருமான், அடுத்த சிங்கப்பிரான் யாதவ சிம்மம். எது குலத்துல தோன்றின சிம்மம் கண்ணன் தானே. கண்ணா நீ அப்படி நடந்து காட்டணும், நரசிங்கத்தை போல நடக்கணும், ராகவ சிம்மத்தை போல நடக்கணும், தோ கிருஷ்ணன் யாதவ சிம்மத்தை போல நடக்கணும். அதுக்கு மேல இப்ப நமக்கு தோணும், நாம ஒண்ணும் கிருத்த யுகத்திலையும் இல்லை, திரேதா யுகத்திலையும் இல்லை, துவாபர யுகத்திலையும் இல்லை, அப்ப நரசிங்கர் காலத்துல இல்லை, ராமர் காலத்துல இல்லை, கண்ணன் காலத்துல இல்லை, என்ன பண்ணலாம்னா நாம கலியுகத்துலனா இருக்கோம்னா அது நிருசிம்மமோ ராகவ சிம்மமோ யாதவ சிம்மமோ, நாம் கண்காண இருக்கும் சிம்மம் ரங்கேந்திர சிம்மம்.
அதான் ரங்கேந்திரன், திருவரங்கநாதன்கிற சிங்கம். அவரிடத்துல இத்தனை நடையும் சேவிச்சு நடலாமோ இல்லையோ? இதை நினைவில் கொண்ட ஆண்டாள் உன் கோயில் நின்னு இங்கனே போந்தருளி, தேவரீர் எழுந்திருக்க வேண்டும். மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. சிங்கத்தை பத்தி நன்னா வர்ணித்து கொண்டு வந்தாள். கண்ணா நீ சிங்கத்தை போலேன்னு சொல்லிட்டாள். கண்ணனுக்கு திருப்தி தான். ஆனா கூடவே நினைக்கிறாராம், சிங்கத்தை போல கோபம் மட்டும்தானா எனக்கு? அப்படி போய் சொல்லிட்டீரே, கோபம் மட்டும்தானா, மிடுக்கு மட்டும்தானா, மென்மை இல்லையா, கருணை இல்லையா, தயை இல்லையானா? இருக்கு, நான் ஒரு பாதி தானே சொல்லியிருக்கேன் கண்ணா. அப்ப நீ சிங்கத்தை போன்றவன், போதருமா போலே நீ, போதருமா போலேன்னு சிங்கத்தளவு மிடுக்குக்காக சொன்னாள். நீ கண்ணனாகிற நீ பூவை பூவண்ணா, பூவை போல மென்மையானவனாச்சே, அலர்ந்திருக்கிறவன், அழகா இருக்கிறவன். அப்ப மென்மைக்கெல்லாம் பூ, அவருடைய வலிமைக்கும் தேஜஸுக்கெல்லாம் சிங்கம். வலிமையும் மென்மையும் ஒரு சேர இருக்கக்கூடியவர் தான் பகவான். அதனாலதான் ரெண்டையும் சேர்த்தாண்டாள் பாடினாள். பூவை பூவண்ணா உன் கோயில்னு நிங்கனே போந்தருளி. தேவரீருடைய ஆஸ்தானத்திலேருந்து எழுந்திருந்து இங்க வரணும். இங்க சிங்காசனம் போட்டு வச்சிருக்கீதான் ராஜதர்பார். உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி நடந்திருந்து வர வேண்டும். அப்படின்னா நடந்த நடையழக சேவிச்சுடுவேன். சிங்காசனத்துல உட்காரணும், உட்கார்ந்த அழக சேவிச்சிருவேன். ஏற்கனவே கட்டில படுத்திருந்ததை 22ஆம் பாசுரத்துல சேவிச்சுட்டேன். இதைத்தான் மூணா சொல்லுவார்கள், கிடந்ததும் இருந்ததும் நின்றதும். பெருமானுடைய மூன்றுமே அழகு. நம்ம தமிழகத்துக்குள்ள நுழையிறோம்னு வச்சுங்க, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலேயே நின்னதந்த ஊரகத்து இருந்ததெந்த பாடகத்து அன்னு வெக்கனை கிடந்ததென்னிலாத முன்னெல்லாம் அன்னு நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன் நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளேன்னு திருமழிசை ஆழ்வார் பாசுரம். மூணு ஊர் இருக்கு இப்போ. ஊரகம் நின்னதந்த ஊரகத்து, பாடகம் பாண்டவதூதனா இருந்ததெந்த பாடகத்து, திருவெஃகா வேகாசோத்து பெருமாள் வெஃகணை சயன திருக்கோலம். அப்ப நின்னது இருந்தது கிடந்தது. நம்ம சென்னப்பட்டினத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே தமிழகத்துல நுழையறச்சேவே முதல்லயே காஞ்சிபுரம் தானே வரவேற்கிறது. அதை சுத்தி இருக்கிற மூணு திருத்தலங்களை சொல்லிட்டார். அது இருக்கட்டும், தெற்கு கோடியில இருக்க வேண்டாமா? வடக்கு கோடியில சொன்னீரே, தமிழகம் தெற்கு கோடி வரைக்கும் இருக்கோ இல்லையோ? இருக்கு. புளிங்குடி கிடந்து வரகுணமங்க இருந்து வைகுந்தத்துள் நின்னு தெளிந்த வெஞ்சிந்தை அகங்கழியாதே என்னையாழ்வா எனக்கருளி. திருப்புளிங்குடிங்கிற திவ்யதேசம். ஆழ்வார் திருநகரியை சுத்தி நவதிருப்பதிகள். அதிலே ஆழ்வார் திருநகரி நடுவுல இருக்கு. ஒரு பக்கம் திருப்புளிங்குடி, வரகுணமங்கை, ஸ்ரீ வைகுண்டம், மூணு அழகான திவ்யதேசங்கள். அதை மூணையும் சொல்றார். புளிங்குடி கிடந்து திருப்புளிங்குடியிலே சயன திருக்கோலம், வரகுணமங்கை இருந்து நத்தம்னு சொல்லுவார்கள், வரகுணமங்கையிலே இருந்த திருக்கோலம் விஜயாசன பெருமாள். திருப்புளிங்குடியிலே காசினிவேந்தன் பூமிபால பெருமாள், விஜயாசனர் அமர்ந்த பெருமாள், கடைசியா நின்ன பெருமாள் ஸ்ரீ வைகுண்டம்ங்கிற ஊர்ல கள்ளப்பிரானா இருக்காரு.
இந்த மூணையும் தெற்கு கோடியிலையும் சேவிச்சுக்கலாம். அப்ப வடக்கிலும் அதே, தெற்கிலும் அதே, நின்னது இருந்தது கிடந்தது, இந்த மூணும் பெருமாள்கிட்ட ரொம்ப நன்னா இருக்கலாம். நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியன ஒன்னலா உருவாய் அருவாய நின் மாயங்கள். நீ நின்னேன்னு சொன்னாலும் நன்னா இருக்கு, இருந்தேன்னு சொன்னாலும் நடந்தா இருக்கு, கிடந்தேன்னு சொன்னாலும் நன்னாத்தான் இருக்கு. நமக்கு இப்போ நம்ம உட்கார்ந்தா நன்னா இருக்கா, கிடந்தா நன்னா இருக்கான்னா எதுவும் நன்னா இல்லை. பகவானுக்கு எல்லாமே நன்னா இருக்கு. அவர் ஏது செய்தாலும் நன்றாக இருக்கிறதோ இல்லையோ. அது ஒவ்வொரு ஊரெல்லாம் போக முடியாது சுவாமி. நாங்க இருக்கிறது ஒரு இடத்துல, எங்க வடக்கு கோடிக்கு போவோம், எங்க தெற்கு கோடிக்கு போவோம். ஒரு இடத்துல நின்னது இருந்தது கிடந்தது சேவிக்கலாமா? செய்யலாமே. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சன்னதிக்கு வந்தேன்னு வச்சுங்க, நின்ன திருக்கோலம் பார்த்தசாரதி நின்னுண்டே இருக்கார். பத்தலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்னானை சித்தவபணியால் முடி துறந்தானை. பார்த்தசாரதி பெருமாள் வெங்கடகிருஷ்ணன் நின்ன திருக்கோலம். அமர்ந்திருக்காரான்னா தெள்ளிய சிங்கம், பின்னாடி நரசிங்க பெருமாள் யோக நரசிம்ம சுவாமி இருக்காரே, அவர் அமர்ந்த தேவுதானே. தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. சயனிச்சுன்னு இருக்காரானால் ரங்கநாதர் சயனிச்சுன்னு இருக்காரே. நீளோதம் வந்தலைக்கும் மாமையிலே மாவல்லி கேணியான் ஐந்தளவாய் நாகத்தனை என்று ரங்கநாதர் மன்னாத பெருமாள் சயனிச்சுன்னு இருக்கார். இன்னும் நடந்த பெருமாள் இருக்கார் ராமர், பரந்த பெருமாள் இருக்கார் கஜேந்திர வரதர். ஒரு திருவல்லிக்கேணில 5 பேர் இருக்கா. நின்னது இருந்தது கிடந்தது நடந்தது பறந்தது, இன்னும் என்ன வேணும் சொல்லுங்க. அதான் அத்தனை பேர் கூட்டம் கூட்டமா அவன் சேவிக்கிறா போல் இருக்கு. பக்கத்துல திருநீர்மலைக்கு போனேன்னு வச்சுங்க, நின்னான் இருந்தான் நடந்தான் கிடந்தான் என்ன 4 திருக்கோலத்தோட அங்கேயும் சேவிச்சுக்கலாம். அவர் ஏது பண்ணாலும் நன்னாத்தான் இருக்கு. நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதன திருந்து, உன்னுடைய அழகான சிங்காசனத்துல உட்கார். யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள், நாங்க எதுக்காக வந்திருக்கோங்கிறத கேளு, நாங்க சொல்றோம். நாம் வந்த காரியத்தை கேளுன்னு சொன்னாலே தவிர எது தான் வந்த காரியம்னு சொல்லவே இல்லை. அதை எப்பவோ 29வது பாசுரம் சித்தஞ்சிறுகாலைக்கு வைத்தார்கள். பெருமானுடைய இந்த நடை அழகை ஒரு கதை இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல சொல்லப்படுறது. திருவரங்கத்து பெருமாள் எழுந்துருளி இருந்தார். வடநாட்டிலிருந்து ஹிந்துஸ்தானி சங்கீதம் பாடுற ஒரு வித்வான் வந்தார். அவர் ஒரு 20 அடி தள்ளி உட்கார்ந்து 3 மணி நாழி பெருமாளுக்காக பாடினார். ரொம்ப நன்னா பெருமான் கேட்டார். சரி போலாமான்னார். அப்ப பக்கத்துல இருக்கிற அரையர் சுவாமி சொன்னாரா, இவ்வளவு பெரிய வித்வான் வந்திருக்கார், நீ தான் அவருக்கு பரிசு கொடுக்க வேண்டாமோ, பாட்டு பாடினாரே, அவருக்கு பரிசு கொடுக்க வேண்டாமான்னு அரையர் சிபாரிசு பண்ணாராம். பெருமாள் உடனே அர்ச்சகர்களை கூப்பிட்டு தானே கைத்தலமாக பெருமாளே அந்த அர்ச்சகர்கள் கையில எழுந்துருள பண்ணிக்கொள்ள, பெருமாள் இருந்த இடத்துல அந்த அவர் ஒரு 20 அடி இருந்திருப்பார். இங்கேயே இந்த அவருக்கு நடந்து காட்டுட்டு திரும்ப வந்து தன் ஆஸ்தானத்துல எழுந்துருளினாராம். பக்கத்துல இருக்கிற சுவாமியை பார்த்து, அவன் 700 காத தூரம் வந்தான்னு சொன்னீர், நாம் அவனுக்காக 7 அடி நடந்து காட்டினோம், இந்த பரிசு போருமா, இன்னும் பரிசு வேணுமான்னு கேட்டிருக்கார். நம்ம 700 நடக்கட்டும் 7000 நடக்கட்டும், பெருமான் நடந்து காட்டிவிடுவாரா? இறைவன் தான் ஒரு பக்தனுக்காக நடந்து காட்டியிருக்கணும்னால் அப்ப அது தனி சிறப்பு. அந்த நடையழகத்தான் ஆண்டாள் பிரார்த்தித்த பாசுரம். அவசியம் ஸ்ரீரங்கத்து நம்பெருமானுடைய நடை, அவருடைய சேவை அனைவருக்கும் கிட்டட்டும், ஆண்டாள் அனுகிரகத்தோட கிட்டட்டும் என்று சொல்லுகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இனிமேல் பல்லாண்டு பாசுரம் நாளை.